நெஸ்லேயோட Everyday மில்க் Powder பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா ஏன் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பால்ல இருக்கிற அளவுக்கு ஊட்டச்சத்து இருக்காது அப்படின்னு வந்து பலரும் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. பொதுவா ஏதாவது தேவைக்கு எமர்ஜென்சிக்கு எடுத்து சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஆனா டெய்லி தினம் தினம் அந்த இந்த பால் பொடியே பாலுக்கு பதிலாக யூஸ் பண்றவங்க இருக்காங்க. ஸோ ரெண்டுமே ஏதாவது வித்தியாசம் இருக்கா, இல்ல இதுல அப்படி என்னதான் மிக்ஸ் பண்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். யூஸ்வலா இதுக்கு உள்ளாடி ரொம்ப பெரிய பெரிய கெமிக்கல்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் எனக்குள்ள இருந்துச்சு. ஆனா அவங்க குறிப்பிட்டிருக்கிறபடி அப்படி பெரிய எதுவுமே இல்லை. மில்க் சாலிட் வந்து ஆட் பண்ணிருக்காங்க. அதாவது பாலை வந்து கட்டிப்படுத்தி பதப்படுத்தி அதை வந்து சாலிடா ஆட் பண்றாங்க. அதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்றாங்க. அதுக்கு அதோட சேர்த்து மால்டோடெக்ஸ்ட்ரின் ஆட் பண்றாங்க. இந்த maltodextrin is a processed carbohydrate derived from, அது வந்து அரிசியில இல்ல கோன்ஸ் வேற ஏதாவது தாது வேற ஏதாவது உணவுப் பொருட்கள்ல இருந்து பதப்படுத்தப்பட்ட கார்போஹைட்ரேட்டா எடுக்கிறாங்க. சரி, அது ஒரு சுகர் தான். ஆனா டேஸ்ட் இல்லாத ஒரு சுகர். அது பெருசா இனிப்பா இருக்காது. ஆனா அது சாப்பிட்டோம்னா நார்மல் இனிக்கிற சுகர் அதை விட பல மடங்கு வீரியமா உடம்புல சர்க்கரையை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அந்த சுகர், இந்த மூணு ஐட்டம் தான் இதுல வந்து அவங்க இன்கிரீடியன்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம டெய்லி குடிக்கிற பசுவோட பாலுக்கும் இந்த Everyday பவுடருக்கும் உள்ள ஊட்டச்சத்து வேறுபாடு என்னன்றதை நம்ம வந்து ஷார்ட்டா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு கிராம் பேக்கெட். இந்த பதினஞ்சு கிராம்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிராம் அளவுக்கு எடுக்கணும். எடுத்து ஒரு கிளாஸ்ல போட்டு அதுல ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி ஆட் பண்ணா அது ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நம்ம குடிக்கிற மில்கா மாறிடும். அதே மாதிரி பசுவோட பால்ல ஒரு நூறு எம்எல் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ ரெண்டுலையும் கலோரி வைஸ் பெரிய சேஞ்சஸ் கிடையாது. பசுவோட பால்ல கிட்டத்தட்ட ஐம்பது கலோரியும் இந்த Everyday பவுடர்ல அறுபத்தஞ்சு கலோரியும் இருக்கு. புரோட்டீன்லையும் பெரிய வேரியேஷன் இல்லை. புரோட்டீன்லையும் டூ பாயிண்ட் எயிட் கிராம் அளவுக்கு Everyday பவுடர்ல இருக்கு. ஸோ நம்ம பசுவோட பால்ல த்ரீ பாயிண்ட் டூ கிராம் அளவுக்கு இருக்கு. சின்னதான் வேறு வேறுபாடு. ஸோ கெட்டு கொழுப்பை பொறுத்த மட்டும் அன்சாச்சுரேட்டட் சேச்சுரேட்டட் ஃபேட், அதாவது கெட்ட கொழுப்பு வருது கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் த்ரீ கிராம் அளவுக்கு பசுவோட பால்ல இருக்கு. ஆனா இந்த பவுடர்ல வந்து கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. ஸோ ஒரு பாயிண்ட் சிக்ஸ் கிராம் அளவுக்கு தான் இருக்கு. சோடியம் உப்பும் வந்து நம்ம பசுவோட பால்ல வந்து ஐம்பது இருக்கு, இந்த பால் பவுடர்ல ஐம்பத்தி ஏழு எம்ஜி இருக்கு. ஸோ பெரிய சுகரா இருந்தாலும் சரி, ஸோ மற்றபடி சால்ட், சோடியம், புரோட்டீன், கொலஸ்ட்ரால் இதுல எல்லாத்துலயுமே பெரிய வேறுபாடு நம்ம நார்மல் பால் பவுடருக்கும் இதுக்கு வித்தியாசம் கிடையாது. ஆனா பசுவம் பால்ல இருக்கிற கால்சியம் சத்து இதுல ஆட் பண்ணல. ஸோ பசுவம் பால்ல கிட்டத்தட்ட நூறு எம்எல் எடுக்கும்போது நூத்தி இருபது எம்ஜி அளவுக்கு கால்சியம் சத்து கிடைக்குது. அது வந்து இந்த பால் பவுடர்ல கிடைக்காது. ஸோ மைக்ரோ நியூட்ரிஷன்ஸான vitamin B twelve, vitamin D, so இந்த ஊட்டச்சத்து எதுவுமே பால் பவுடர்ல கிடையாது. ஆனா மில்க்ல ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னதான் சுகர் லெவல் அதிகமா இருக்குன்னு சொன்னாலும் ஸோ அது வந்து நம்ம கொஞ்சமா எடுக்கும்போது அது பெரிய அளவுல தெரியறதில்லை. ஆனா இந்த பால் பவுடர்ல வந்து இதுல பதினஞ்சு கிராம் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஏழரை கிராம் அளவுக்கு சுகர் தான். மீதி தான் அந்த மில்க் சாலிட்ஸும் மீதி அந்த அவங்க சொல்லியிருக்கிற அந்த பவுடர்ஸ் எல்லாமே ஆட் பண்றாங்க. ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த மால்டோடெக்ஸ்ட்ரின் இந்த மாதிரி ப்ராசஸ்டு கார்போஹைட்ரேட் எல்லாம் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு சுத்தமாக செட் ஆகாது. அதே மாதிரி குழந்தைகளுக்கும் பெரிய அளவில் வந்து சூட் ஆகாது. இதோட இன்டெரக்டான ஒரு அடிக்டிவ் கிரேவிங்ஸ் வந்து உருவாக்கும். ஸோ பொதுவாக வந்து எப்பாவது எடுக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அடல்ட்டும் ஓரளவுக்கு ஒரு லிமிட்டா எடுத்துக்கணும்னா எடுத்துக்கலாம். ஆனால் ஊட்டச்சத்துக்கள் பெரிய அளவில் கிடைக்காது. மற்றபடி பெரிய வேறுபாடு இல்லை.